ரேஷன் கடை தேர்வர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் கடை ரிசல்ட் தொடர்பாக வெளியே இருக்கக்கூடிய மிக முக்கியமான சில தகவல்கள் குறித்த அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ரேஷன் கடைகளில் காலியாக உள்ள விற்பனையாளர் மற்றும் கட்டுநர் பணியிடங்களுக்கு 2024லேயே நவம்பர் டிசம்பர் காலங்களிலேயே விண்ணப்பித்து இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணிட்டு ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீர்கள். இந்த சூழ்நிலையில் ரிசல்ட் வந்து ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கு. போன வருஷமும் இந்த மாதிரி டிலே ஆச்சு, அது வேறு விஷயம். ஏன்னா போன வருஷம் நிறைய குளறுபடிகள் அப்படி இப்படின்னு சொன்னாங்க, நிறைய டிலே ஆச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா டிலே ஆகிட்டுருக்கு. இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பணி நியமனங்களில் எங்களுக்கு வந்து நம்பகத்தன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டே ஆர்டர் வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து டிலே ஆகிட்டுருக்கு. இல்லைன்னா ரிசல்ட் வந்து ஏற்கனவே விட்டுருப்பாங்க. ஸோ அந்த பிரச்சனை போயிட்டுருக்கு. அது சால்வ் ஆன பிறகு தான் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கடைகளில் விற்பனையாளர் மற்றும் கட்டண பணியிடங்களுக்கான பணியிடங்கள் நிரப்பப்படும். ஸோ இது குறித்த கேள்விகளும் சட்டமன்றத்தில் மானிய கோரிக்கையின் போதோ இல்லை கேள்வி நேரத்தின் போதோ சொல்லியிருக்காங்க. அதாவது கூட்டுறவுத்துறை அமைச்சரான சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிரப்புவோம், வெயிட் பண்ணுங்கள், நாங்கள் அதுக்கான ப்ராசஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா பதிலாக சொல்லியிருக்காரு. ஸோ இப்போதைக்கு நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் என்னென்னா, ஒரே தகவல் தான், ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. அது அந்த தகவலை தான் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. எப்போது ரிசல்ட் வெளியாகும்னு பார்த்தீங்கன்னா, எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த மாதத்திற்குள்ளாக ரிசல்ட் வெளியாயிரும் அப்படிங்கிற அப்டேட் தான் எல்லா சைட்லேருந்தும் பார்த்தீங்கன்னா வருது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26 ஆயிடுச்சு. நான் இந்த மாதத்திற்குள் என்று குறிப்பிடுவது ஏப்ரல் மாதத்தில், ஏப்ரலுக்கு அப்புறம் இருக்கிற மே மாதத்தை தான். இந்த மே மாத இறுதிக்குள்ளாக கட்டாயமாக ரிசல்ட் வந்து வெளியாகும் அப்படிங்கிற மாதிரி தகவல் கிடச்சிருக்கு. எவ்வளவோ மாதங்கள் வெயிட் பண்ணிட்டோம். இந்த ஒரு மாதங்களுக்குள்ளாக நமக்கான தீர்வு கிடைத்துவிடும். மேலும் இது மாதிரியான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.